நீ என்னிடம் வசமாக மாட்டிக்கொண்டாய் உன்னை நான் விட மாட்டேன் என்ன பண்ணிட்டு இருக்க இல்ல பிள்ள நாடகத்துக்கு ஒத்திக பார்க்கலே இல்ல இவன் போய் சொல்றான் நான் ரூம்ல தனியா

அவ சொல்லுவ என்ன பேச மாட்டேங்குற சீவா சுமாருங்கண்ணி நீங்க குடுத்த செல்லந்தா இவ்வளவு இந்த நிலமைக்கு கொண்டு வந்து விட்டு இப்ப நீ பேச போறியா இல்லையா அம்மா கிட்ட நீ நடந்துகிட்டு உண்மையா ஆமா பாச்சியப்பா என்ன சிம்முற ஆமாங்குறா போய் அம்மா கால்ல விழுந்து மன்னிப்பு முடியாது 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 முடியாது

தெரிஞ்சிருந்தோம் இவ்வளவு நாள் பேசாம இருந்த அதுக்கு காரணம் எப்பவுமே இருட்டுல வாழ்ந்துட்டு இருக்க அப்பாவுக்காக ஆமாமா இல்லன்னா ஐயா சம்பாத்தியத்துக்கு வெளியில போய் வாழ்ந்து கிழிச்சார் கையால தனத்துக்கு பாசன் இப்படி ஒரு பேச்சு அம்மா யார உன் அம்மா நானா உன் அம்மா என்னவோ என் வயசுல பிறந்த உமாரி அம்மாவா அம்மா கரெக்ட் இவ்வளவு நல்லவா ஓ வயசுல எப்படி பிறப்பான் காக்கா வயசுல குயிலா பிறக்கும் சரிங்க உங்க குயிலுக்கு இந்த காக்கா கூட்டத்தோட எந்த சம்மந்தமே வேண்டாம் இனிமே இவன் என் அம்மான்னு கூப்பிட கூடாது எப்படி இருப்பாங்க எனக்கு தெரியாது எனக்கு நினைவு தெரிஞ்சனால உங்களத்தானே அம்மா கூப்பிட்டு இருக்கேன் அதான் இனிமே கூப்பிடாதன்னு சொல்றாங்க அம்மா நான் புது வீடு கட்டி முடிஞ்ச உடனே நாம இங்க இருந்து போயிடுவோம் வாங்க கரெக்ட் நம்ம பையன் ரொம்ப கீழ தெரிஞ்சவன் கழுதைய நானே விரட்டும் நினைச்சேன் தானா போறதா முடிவு பண்ணிடுச்சு ஓட் ஆஹ் அப்பா பாப்பா பாப்பா என்ன யோசிச்சு நிக்கிற உன் துணிமணி எல்லாம் எடுத்துட்டு புறப்பட எங்க உன் மாமா வீட்டுக்கு என்ன பொறுத்த வரைக்கும் என் மாமா வீடு இதுதான் இங்கதான் உனக்கு ஒத்து வரலையே சரி நான் ஊருக்கு போய் தனியா ஒரு வீடு வாடகை கிடைக்கிறேன் உன்னை அழைச்சிட்டு போக உன் மாமா வருவாரு என் மாமாவா அவர் சென்னத்துக்கு இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டாரு கீதா சொன்னது உண்மைதான் கீதாவுக்காக அன்னைக்கு நான் வாங்கிட்டு போன மோதிரம் இங்கதான் இருக்கு கீதா கிட்ட அந்த மோதிரத்தை கொடுக்கலையா இத நான் கொடுக்கலாம்னு தான் போனேன் ஆனா மோதிரமா மூக்குத்தியா நான் கூட என்னமா ரெண்டு மூணு பவுன் தேறேன்னு நினைச்சேன் பாத்து குண்டு கூட தேராது பொறுக்கிட்டு போய் பெருமாள் கோயில் உண்டியில போடு போப்பா இது அன்னைக்கே உங்ககிட்ட நான் சொல்லிருப்பேன் ஆனா உன் குடும்பத்தை பிரிச்சு பாவி ஆயிடக்கூடாதுன்னு சொல்லாம இருந்துட்டேன் சிவா

அப்புறம் காபி குடுப்பா அப்படித்தி இருக்கு ராஜேஸ்வரி காபி எப்படி இருக்கு எனக்கு எப்படி தெரியும் எனக்கு தான் குடுக்கலையே அதனால தான் காபி நல்லா இருக்கு மா இவ நானாச்சுங்கள காபி வரல எனக்கே குடுக்கலடா இன்னைக்கு ஒரு நாளைக்கு காபி போடுமா என்னால அடிப்படையில போய் வேலை செய்ய முடியாது வாங்க ஹோட்டல போய் சாப்பிடலாம் எனக்கு நீங்களே போட்டு சாப்பிடுங்க வாங்க

அம்மா அப்பா அப்பா அது சரி சரி ஆ அப்பாசரி என்ன ரொம்ப கஷ்டப்படுற உடம்புக்கு என்ன நெஞ்சு வலிக்குதுங்க கால ஒரு பக்கமா ரொம்ப இழுக்குதுங்க அப்படியா பிள்ளைகளை கூப்பிட்டு டாக்டரை வரவழைக்க சொல்லட்டுமா வேண்டாங்க காலையில பாத்துக்கலாம் விடுங்க இவங்களுக்கு சுகர் ஹெவியா இருக்கு அதோட இல்ல கால்ல கேங்க்ரீன் ஃபார்ம் ஆயிருக்கு உடனே ஆபரேஷன் பண்ணியாகணும் ஆபரேஷனா இல்லனா கால் எடுக்க வேண்டியதா வரும் ஆபரேஷனுக்கு எவ்வளவு செலவாகும் குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகும் எனக்கு இந்த நிலைமை ஒண்ணு கவலைப்படாத நீ நல்லா இருப்ப ஆனா ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகும் சொல்றாரு எங்க போறது என் பையன் எல்லாத்துவான் என் மகன் லத்தாக்கு சொல்லி விடுங்க வந்து என்ன பாத்துக்குவா இங்க வச்சிருந்த பணம் என்னாச்சு கட்டாதீங்க நான் தான் எடுத்து வச்சிருக்கேன்

ஆப்பிரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் போய் பாக்குறேன் எனக்கு விஷயமே தெரியாது நடிச்சிடுறேன் அம்மா அம்மா நாங்க புறப்படுறோம் எங்கடா நாங்க புதுசா கட்டிட்டு இருக்கிற வீட்டுல வேலை சரியா நடக்கிறது இல்ல பக்கத்துல இருக்கிற லாட்ஜ்ல தங்கி பாத்துக்கலான்னுதான் வசந்த் ஆபரேஷன் செலவு பண்ணும் எங்கிட்டமா பணம் அன்னைக்கு அம்பதாயிரம் ரூபாய் பணம் வச்சிருந்தியேப்பா நாங்க கட்டியிருக்கிற புது வீட்டுக்கு ஏசி போட்டிருக்கோம் எனக்கு சூட டாக்டர் சொல்லிருக்காரு அந்த பணம் அதுக்கு செலவாயிச்சாத நாங்க கிளம்பறோம் நீ கிளம்பிடுவேன்னு எனக்கு தெரியும் போய்டியோன்னு நினைச்சேன் சொல்லிட்டே போறிய ரொம்ப சந்தோஷம் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும் அவ்வளவுதான் அப்பா இதுல இருநூறு ரூபாய் பணம் இருக்கு அம்மா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறப்போ டாக்ஸி செலவுக்கு வச்சுங்க பணமா நீ எனக்கு கொடுக்கறியா உன் புது வீட்டுக்கு ஏதாவது வாங்கி வைடா அதான் வேண்டாங்கிறல வாங்க போலாம் நேராஜி